சார் என்ன புகார் சார்?
சார், டிஜி இது புகார் அல்ல, எங்களுடைய பதட்டத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக பொள்ளாச்சி சம்பவங்களை குறித்து நிகழும் தொடரும் செய்திகளும் பரவும் செய்திகளும் எங்களுக்கு பதட்டத்தை அளிக்கிறது. எங்களை விட பொள்ளாச்சியில் பதட்டம் அதிகமாகி கொண்டு வருகிறது என்பதை எங்கள் தரப்பிலிருந்து அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல எங்கள் கட்சியினரும் நானும் அங்கே சென்றோம். தேர்தலுக்கான பயணங்கள் தொடங்கவிருக்கிறோம். அதை பற்றியும் அவர்களுக்கு தெரியப்படுத்த வந்தோம்.
இது வரைக்கும்
காவ காவல்துறையை பொறுத்தவரையிலும் அவங்க சொல்வது வந்து அவங்களுடைய ரொம்ப மிருதுவான வேண்டுகோள் என்னன்னா, அரசியல் ஆதாயங்களுக்காக யாரும் தயவு செய்து இந்த நிலைமையை ஊதி பெரிதாக்கி விட வேண்டாம் என்பதுதான் அவர்களுடைய விஷயம். அதாவது போலீஸ் செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செய்யும் என்று உறுதியளித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், அதற்கு உத்தரவாதம் அளிக்கிறோம் என்பதை அவர் உறுதியளித்திருக்கிறார்.
சார் இது வரைக்கும் காவல்துறை எடுத்த நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது பற்றிய மாறுபாடு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது என்பதையே அவரிடம் சொன்னோம். அதற்கு ஆவண செய்வோம் என்பதை அவர்கள் உறுதி செய்திருக்க செய்திருக்கிறார்கள். முக்கியமாக என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது, ஊடகங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இதில் சம்பந்தப்பட்ட victims என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுடைய படங்கள், பெயர்களை தயவுசெய்து பெருசாக அது அது நமக்கு நம்ம கூட பேசும்போது எதர்ச்சியாக நானே கூட ஒரு முறை தவறாக பேசியிருக்கேன். ஏன்னா ஆதங்கத்தில் சொல்லும்போது அந்த பெயர்கள் வெளிப்படக்கூடும். அவங்க ஐடென்டிட்டி தெரியாமல் இருப்பது நம்முடைய கடமை. அதை தயவுசெய்து நீங்கள் எல்லாரும் பாதுகாக்க வேண்டும். victims ஐடென்டிட்டி, விலாசம், முகங்கள் போன்றவற்றை ஊடகங்களில் வராமல் தயவுசெய்து ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் தவறுதான், அதை சுட்டிக்காட்ட வேண்டியது நம்ம கடமை, உங்க கடமை.
சார், இப்போ வந்து அவங்க மீது குண்டா சட்டம் வந்து கடுமையான தண்டனை விதிக்கணும் அப்படின்ட்டு சமூக வலைதளங்களும் வந்து அதிகமா பகிரப்பட்டு வருது.
இல்லை, சமூக வலைத்தளங்களில் வந்து பேசுபவர்கள் எல்லோருமே சட்டம் தெரிந்தவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஆக அவங்க உத்வேகத்தில், கோபத்தில் வெட்டு குத்துன்னெலாம் பேசுறதெல்லாம் சட்டம் செயல்படுத்த முடியாது. சட்டத்திற்குள் ஆன எல்லாவற்றையும் சட்டம் செய்யுமே தவிர, சட்டம் என்பது வந்து வெறும் போலீஸ்காரர்கள் மட்டும் இல்லை, கோர்ட்டும் தான், ஏன் நாமளும் தான். அதனால் நாம் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். அதனாலேயே நான் இங்கே இவருடைய டிஜிபி அவர்களுடைய அறிவுரை எனக்கு மனதில் பட்டது. அதனால் நாங்கள் அங்கே சென்று கட்சியின் மைலேஜிற்காக, எங்கள் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்கணுங்கிறதுக்காக அங்கே போய் இந்த பிரச்சனையை ஊதி கிளப்பாமல், இங்கேயே மீடியா இருக்குது, இங்கே பேசலாம், அங்கே இருக்கிற பதட்டத்தை இன்னும் அதிகரிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், அந்த எஸ்பி மீது உங்களுடைய அபிப்பிராயம் என்ன சார்? அவர் வந்து நேற்று பத்திரிகையாளர்களை அது மட்டும் இல்லாம முதல் முறையாக அந்த பேரை வெளியிட்டது அவர் தான் வந்து
அதிமுக பிரமுகர்கள் சிலரை வந்து காப்பாற்றுவார் இருக்குது.
அது தவறு தான், அது தவறு, அது மன்னிக்க முடியாத தவறு.
அதிகாரப்பூர்வமா வெளியிடுறாரு. அது
அதையும் எடுத்து சொன்ன நான் உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கும் பொழுது உங்களையே பெயர் சொல்லாதீங்கன்னு நான் உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கும்போது அவர் செய்தது கண்டிப்பாக தப்பு தான். அது
அதையும் சொல்லியிருக்கோம்.
அதையும் சொன்னோம். அதை நாங்கள் வந்து டிஜிபிட்ட சொன்னோம், அவரும் அதை ஒத்துக்கொண்டார். அப்படி சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அது தவறு என்பதை
இதை முழுமையா விசாரிக்காம அரசியல்வாதிகளுக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு காவல்துறை முன்னுக்கூட்டியே இதை சொல்லிட்டாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்குவேன்னு இங்கே ஒருத்தர் பெரிய அதிகாரி ஒருத்தர் சொல்கிறாரு, அங்கே யாராவது சின்ன அதிகாரிகள் அப்படி சொல்லியிருக்கலாம்.
அவர் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்குவேன்.
நான் யாருக்கும் சப்பக்கட்டு கேட்ட விரும்பலை. ஆனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டால் அதற்காக இப்படி குரல் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த வழக்கினை வந்து
நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறோம். அனுமதி அளிக்கப்படும் என்று நம்புகிறோம். அப்படி இல்லை என்றாலும் போராட்டம் நடத்தப்படும்.
மேம், இந்த விவகாரத்தில் அரசு எந்த அளவுக்கு மெத்தன போக்கா இருக்கு? ஏன்னா ஏழு வருடங்களா இந்த விஷயம் வந்து தொடர்ந்து நடந்தது. அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கு இது வரைக்கும் தகவல் தெரியாமலா இருக்கு.
இல்லைங்க, இது வந்து யார் வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை. மிக முக்கியமான ஒன்று, இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இத்தனை பெண்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு இது ஒரு பெரிய நெட்வொர்க்கே வந்து செயல்பட்டிருக்கிறது. அது அதுல வந்து ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு தான் வந்து பார் நாகராஜ் அப்படிங்கிறவரை கட்சியை விட்டு விலக்கியிருக்காங்க. அவர் கைது செய்யப்பட்டார். இதற்கு பிறகும் வந்து அதில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இதுல வந்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மக்க முக்கிய புள்ளிகள்லாம் ஈடுபட்டிருக்காங்க, சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்ச பிறகும் தங்களுக்கு கைது செய்து தங்கள் கஸ்டடியில இருக்கக்கூடிய ஒரு ஆளையே விசாரிச்சு என்ன நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறை தயாராக இல்லை. இதில் நிச்சயமாக தலையீடுகள் இருப்பது என்பது பத்திரிகைகள் வழியாக, ஊடகங்கள் வழியாக தெளிவாக தெரிகிறது. எந்த அளவுக்கு வந்து காலதாமதம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று தளபதி அவர்களும் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இதை கண்டிச்சு. இதற்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக இவர்கள் யாரையோ காப்பாற்றுவதற்காகத்தான் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.